அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனின் அருளால் இறைவனின் கருணையினால் ஃப்ளைனுஜூம் டூர் உம்ரா டிராவல்ஸின் மூலமாக ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஹாஜிமார்கள் சென்னையிலிருந்து காபாவை நோக்கி உம்ராவிற்காக வந்தார்கள். இறைவனின் அருளால் முதல் உம்ராவை நிறைவு செய்துவிட்டு இன்று இரண்டாவது நாள் காபாலயத்திற்கு தவாஃபிற்காக ஹாஜிமார்கள் வந்தார்கள். எல்லா மக்களும் இறை ஆலயத்தை தரிசிக்க வேண்டும் என்கின்ற பேராவல் அவர்களுடைய முகத்தில் இருந்தது. அல்லாஹுவின் அருளால் அந்த ஆலயத்தை தரிசித்து அல்லாஹுவிடத்திலே மிகப்பெரிய அருளை வேண்டி அவர்கள் நின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை நல்க வேண்டும். காபாலயம் அது இறை ஆலயம், இதை பார்க்க வேண்டும் என்று கோடிக்கணக்கான மக்களின் நெஞ்சங்களின் இறை ஆசைகள். வல்ல நாயன் அதை கபுல் செய்ய வேண்டும் என்கின்ற துவாவை ஃப்ளைனுஜூம் உங்களுக்கு என்றென்றும் செய்து கொண்டே இருக்கின்றது. ஃப்ளைனுஜூம் உங்களிற்காக பணி செய்ய உங்களை இறை ஆலயத்திற்கு அழைத்து வந்து இறைவனோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவதற்காகவே பல அமல்களை பலவிதமான வேலைகளை உங்களுக்காக பணி செய்து கொண்டே இருக்கின்றது. வல்ல நாயன் கபுல் செய்ய வேண்டும். இங்கு வந்திருக்கின்ற உம்ரா ஹாஜிமார்களினுடைய உம்ராவை அல்லாஹு தாலா கபுல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவாக உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹு கொடுக்க வேண்டும். நாங்கள் வரும் பொழுது யாரெல்லாம் எங்களை வழி அனுப்பி வைத்து உங்களில் துவாவில் எங்கே எங்களை மறந்து விடாதீர்கள் என்று துவா செய்தார்களோ எல்லா ஹாஜிமார்களுக்கும் நாங்கள் துவா செய்தோம். யா அல்லாஹ், எங்களிடத்தில் யாரெல்லாம் துவாவிற்காக வேண்டினார்களோ கருணையாளனே, அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்தை நீ நிறைவேற்றி கொடுப்பாயாக என்று நாங்கள் துவா செய்தோம். அதே போன்று யாரெல்லாம் இந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டும் என்கின்ற கனவோடு கைகளில் எந்தவித பொருளாதாரம் இல்லாமல் உன்னுடைய அழைப்பை மட்டும் எதிர்பார்த்து நிற்கின்ற எல்லா மக்களுக்கும் நாயனே அந்த பாக்கியத்தை நீ கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் துவா செய்தோம். அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. நீங்களும் துவா செய்யுங்கள். வந்திருக்கின்ற ஹாஜிமார்களுடைய உம்ராவை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அவர்கள் எங்கெல்லாம் துவா செய்கின்றார்களோ, எங்கெல்லாம் நன்மையை நாடி இறைவனிடத்திலே கையேந்துகின்றார்களோ அவருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள். உங்களுக்காக நாங்களும் துவா செய்கின்றோம். வல்ல நாயன் நம் அனைவரையும் மீண்டும் மீண்டும் இறை ஆலயத்தில் ஒன்று சேர்ப்பானாக. இதற்காக பாடுபடுகின்ற எல்லா மக்களினுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக என்று ஃப்ளைனுஜும் துவா செய்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.